Friends, happy morning. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நடந்த வைகுண்ட ஏகாதசியோட பூஜை முறைகள் பற்றியும் பார்க்க போகிறேன். அதே மாதிரி கோயிலுக்கும் போய் நான் வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்து அந்த வீடியோவும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலேயே எல்லாமே அரேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து பானகமும் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுருந்தேன். மாவிளக்கு வந்து நான் போடலை. எதுக்காகனா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங்னா சண்டே மார்னிங் வந்து மாவிளக்கு போட்டு நம்ம வந்து பூஜையை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு வெறும் பானகமும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வந்து பழம் வச்சு தான் நான் வழிபாடு பண்ணியிருந்தேன். நாளைக்கு வந்து கிருத்திகையும் இருக்கிறதுனால ரெண்டு வழிபாடும் ஒரே நா நேரத்தில் வந்து பண்ணி முடிச்சிடலான்ட்டு நினச்சிட்டு தான் நான் வந்து மாவிளக்கு போடலை. எப்போவுமே ஏற்றுற பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். அதே மாதிரி என்கிட்ட இருக்கிற நாமத்தை போட்டு சங்கு சக்கரம் தீபமும் ஏற்றி என்கிட்ட இருக்கிற விக்கிரகமும் சுவாமி முன்னாடி வச்சு துளசி இலையும் அது கூட பூ அலங்காரம்லாம் பண்ணி என்னோடய பூஜையை வந்து மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிட்டேன் நான். ஆஸ் யூஷுவலாக எப்போவுமே வாசப்படியில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு அங்கேயும் விளக்கேற்றிருந்தேன். அதே மாதிரி துளசி செடிக்கிட்டேயும் விளக்கேற்றிருந்தேன். அதெல்லாம் நான் வீடியோவாக எடுத்து உங்கள்கிட்ட நான் கிளிப்பிங் மாதிரி நான் போடலை. ரெகுலராக பண்ணுற வேலைன்னு நினச்சிட்டு தான் நான் போடலை. என்னோடய பூஜை ரூம் வந்து ஃபுல்லாகவே இது மாதிரி தான் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன் நான். கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.